அரசு தாதியர் சங்கத்தினர் இன்று போராட்டம். மகா சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொண்ட சஜித். யாழில் மரண சடங்கு நிகழ்வில் வாளுடன் இளைஞர்கள் கைது. நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கான சாத்தியம். யாழில் மின் திருத்த வேலையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு. நாட்டின் அனைத்து நகரங்களிலும் உடனடியாக முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தியாவிற்கு விஜயம். யாழைச் சேர்ந்த சிறுவன் முல்லைத்தீவில் சடலமாக மீட்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் தன்னிச்சையாக கொடுப்பனவு குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாக இன்று ஒரு மணித்தியால ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசு தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மதிய உணவு வேளையில் போராட்டம் நடாத்தப்படும் என சங்கத்தின் உபத்தலைவர் நாலக ஹெட்டியராட்சி தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மேலதிக நேர வரம்பு பிரச்சினையை முன்வைத்து இன்று கிழக்கு மாகாணத்தில் மாத்திரம் சுகயின விடுமுறையை அறிவிக்கும் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹண தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பங்கேற்றுள்ளார். உலகம் முழுவதிலும் வாழும் இந்து பக்தர்களால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டாடப்படும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு கொழும்பு ஆறில் அமைந்துள்ள மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் நேற்றைய தினம் மகா சிவராத்திரி கொண்டாட்ட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பங்கேற்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பினை ஏற்று நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிவபெருமானுக்காக நடைபெற்ற இந்து மத வழிபாடுகளில் கலந்து கொண்டு ஆசி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வட்டத்திற்கு வட்டுக்கோட்டை பகுதியில் வன்முறையில் ஈடுபட்ட மூவர் வாளொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அதே பகுதியில் மரண சடங்கு ஒன்று நேற்று தினம் நடைபெற்றது. இந்த மரண சடங்கு நடந்த இடத்திலிருந்து சில இளைஞர்களிடையே முரண்பாடு ஏற்பட்டது. இதுகுறித்து வட்டுக்கோட்டை காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வருகை தந்ததும் சிலர் தப்பிச் சென்றனர். அங்கு நின்ற மூவர் வாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய அளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் மின் கம்பி இணைப்பில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். வண்ணார்பண்ணை பத்ரகாளி கோவில் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பூனாரி மடம் பகுதியில் கட்டடம் ஒன்றில் முதலாவது மாடியில் குறித்த நபர் மின் கம்பி இணைப்பு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தவறுதலாக கீழே விழுந்துள்ளார். இதன்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அரசு மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரசு மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், உங்கள் நகரத்திற்கான மருந்தகம் திட்டத்தின் கீழ் இவ்வாறு அரசு மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரசு மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் உங்கள் நகரங்களில் ஒரு மருந்தகம் திட்டம் அவசர திட்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த துரிதப்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மருந்தகங்கள் இல்லாத மாவட்டங்கள் உட்பட பிற மாகாணங்களில் அரசு மருந்தகங்களை நிறுவுவதற்கான அவசர திட்டங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து தசாப்தங்களாக நாடு முழுவதிலும் அறுபத்தி நான்கு அரசு மருந்தகங்களை நிறுவுவதற்கு அரசு மருந்தக கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் இந்த அரசு மருந்தகங்கள் அனைத்தும் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள தரமான மற்றும் தொடர்ச்சியான சேவையை வழங்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் மனித உரிமை மீறல்கள் குறித்து விசாரணைகளுக்காக எதிர்காலத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் உதவியை நாட வேண்டிய அவசியமில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகள் ஆணையாளர் காரியாலயம் தற்போது மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும். விசேடமாக ஆசிய பிராந்தியத்தில் உள்ள காரியாலயத்தில் இந்த மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலையே முன்னெடுத்து செல்கின்றனர். தங்களுக்கு தேவையான நபர்களையும் அமைப்புகளையும் ஊக்கப்படுத்தி வருவதுடன் இலங்கை அவர்களது இலக்காக மாறியுள்ளது என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை விசேட உலகளாவிய நிகழ்வு தொடர்பான மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தியாவின் புதுடில்லிக்கு செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் பதினாறு வயதுடைய சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து உறவினர் வீட்டிற்கு வருகை தந்த குறித்த சிறுவன் நேற்று முன்தினம் காணாமல் போயிருந்த நிலையில் உறவினர்களால் தேடப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அருகில் இருந்த நீர்நிலையொன்றிலிருந்து நேற்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பதினாறு வயதுடைய குறித்த சிறுவன் கொலை செய்யப்பட்டு நீரில் வீசப்பட்டாரா அல்லது விபத்து ஒன்று நிகழ்ந்துள்ளதா என்ற கோணத்தில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் உடைகள் குறித்து அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், ஒரு நபரின் கலாச்சார அடையாளத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் விதிமுறைகளை நாங்கள் விதிக்க தயாரில்லை. தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு குறிப்பிட்ட உடைகள் பயன்படுத்துவதாக பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்தால் மட்டுமே அத்தகைய முடிவுகளை பரிசீலிக்கப்படும் அத்தகைய முடிவுகள் பரிசீலிக்கப்படும். இதுவரை போலீஸ் உட்பட பாதுகாப்பு நிறுவனங்கள் எந்தவொரு உடையும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக எந்த முறைப்பாடுகளும் அளிக்கவில்லை. மேலும் அத்தகைய அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. எனவே இந்த விடயம் பரிசீலனையில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.